Hello guys, good morning. Again நான் தான், நான் உங்கள் Mohammed. Welcome to AMM trading FFA. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்பவும் கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை இல்லையா, சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ நேற்றே ஒரு நல்ல எஃபெக்டில் போனாங்க. இருந்தாலும் இன்றைக்கி எக்ஸ்பைரினால் என்ன நடக்க வாய்ப்பு இருக்குது, நம்மளோட வியூ என்னங்கிறதையும் பார்த்துருவோம். ஸோ அதுக்கு முன்னாடி வழக்கம் போல் குளோபலாக ஒரு ரவுண்டு அடிச்சுட்டு அப்படியே உள்ளே வரலாம். ஸோ அந்த வகையில் ஃபஸ்ட்டு நாஸ்டாக் பற்றி நம்ம சொல்லிக்கிட்டே தான் இருக்கோம். இந்த சேனலோட டாப்புக்கு கண்டிப்பாக போயே தீருவாங்க அப்படிங்கிறத ஆணித்தரமாக நேற்றுன்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி 19,200 கீழே போகாத வரைக்கும் பஞ்சாயத்துலேயும் சொல்லியிருந்தோம். ஸோ அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. ஸோ 19,800ங்கிறது அடுத்த ஸ்டாப்பு. இன்னொரு 300 பாயிண்ட் தான் ரேலி இருக்கும். அதுக்கு மேலே போகிறதா போகலையாங்கிறது கன்ஃபார்மாக சொல்ல முடியாது. மேபி அங்கேருந்து கூட மறுபடியும் வந்து ரிஜெக்ஷன் ஆகலாம். ஏன்னா அதான் நெக்லைன் மாதிரி தெரியுது. பார்க்கலாம் அப்படின்னு. ரிஜெக்ஷன் ஆனாலும் மீண்டும் 19,250ங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேவா, 200ங்கிறது ஸ்ட்ராங்காக இருக்கும். அதை உடைக்காத வரைக்கும் கீழ் நோக்கி போக மாட்டாங்க நாஸ்டாக்கு. ஸோ இப்போதைக்கு positive with neutral with positive bias அவங்க கொடுக்கலாம். ஏன்னா இன்னொரு 300 பாயிண்ட் தான் பாக்கி இருக்குது. கண்டிப்பாக அதை போய் அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இறங்கிடுவாங்க. ஐ மீன் நாளைக்கு நம்ம கண்டிப்பாக நெகட்டிவ் தான் கொடுப்போம்னு நினைக்கிறேன். பார்க்கலாம் எப்படிங்கிறத. ஸோ இப்போ வரைக்கும் பாசிட்டிவ். நாஸ்டாக் டவ்வு கிட்டத்தட்ட ஒரு 6-7 நாளாக போராடி அந்த இடத்த காலி காலி பண்ணிட்டு போயிருக்காப்புல. மேலே 4 நாளாக போட்டு வச்சு செஞ்சுக்கிட்டே இருந்துட்டு இப்போ தான் வந்து அங்கேருந்து சப்போர்ட் எடுத்து கிளம்பியிருக்காப்புல. அந்த ஜோனை விட்டு 40,200 தாண்டி போயிருக்காப்புல. இது எது வரைக்கும் போகலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இம்மீடியட்டாக வந்து 900, அதாவது 40,300 இருக்கான் இல்லையா, இன்னொரு 600 பாயிண்ட் அவ்வளோதான். அவனுக்கு ஒரு 300 பாயிண்ட் இருக்குது, இவனுக்கு ஒரு 600 பாயிண்ட் இருக்குது ரேலி. அதுக்கப்புறம் கீழே வந்துடுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த சேனல் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய சேனலு வெஜ்ஜு. இந்த வெஜ்ஜு பேட்டர்னில் வந்து கரெக்டாக இங்கே பாட்டம் அவுட் ஆயிடுச்சு, வெளியே வந்துட்டாங்க. இங்கேருந்து வெளியே வந்திருக்காங்க. திருப்பி அப்படியே கீழே போய் ரீடெஸ்ட் எடுக்கலை, பக்கத்தில் போய்ட்டு மறுபடியும் கீழே வந்துட்டாங்க. ஸோ இப்போது ரீடெஸ்ட் எடுக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது. ஸோ எனிஹவ் 41,300ங்கிறது ஹெவி, அதாவது ஒரு 1000 பாயிண்ட்டு ஓவராலாக சொல்லப்போனால். அதுக்கப்புறம் மறுபடியும் கீழ் நோக்கி வந்தாங்க அப்படின்னா மீண்டும் இந்த ஜோன் வந்து சப்போர்ட் ஆக்டிவ் ஆகும். அதாவது 40,200, 40,000, 40,000 40,000 40,200 இருக்கிறதுல அது வந்து இந்த வட்டம் சப்போர்ட்டாக ஆக்டிவ் ஆகும். So don't worry, be happy. So இவனுக்கும் வந்து நியூட்ரல் வித் பாசிட்டிவ் பயஸ் கொடுத்துடலாம்.